அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் நல்லது கெட்டது இரண்டும் இணைந்திருக்கும். நன்மை தீமை கலந்ததுதான் வாழ்க்கை. அதே போல் நண்பர்கள், உறவினர்கள், எதிரிகள் இதெல்லாம் கலந்திருப்பாங்க. உறவினரும் எதிரியாக மாறலாம், நண்பன் கூட பின்னால் எதிரியாக மாறலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை வருகின்ற பொழுது எல்லாம் மாறிவிடும். அப்போ இதை எப்படி கையாளணும் என்பதை பற்றி திருவள்ளுவர் விளக்கமாக சொல்லி வருகின்றார். இந்த அதிகாரத்திலே பகைமாட்சி என்ற அதிகாரத்திலே, அதாவது பகையின் சிறப்பு, பகைவர்னா யார், எப்படி இருப்பாங்க, அந்த பகைவர்களை எப்படி எதிர்கொள்ளணும், அந்த பகையால் வருகின்ற நன்மை என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த அதிகாரத்திலே அழகாக சொல்லுகின்றார். இந்த அதிகாரத்தின் 10 குறட்பாக்களில் சிலவற்றை நாம் வரும் நாட்களில் பார்க்கலாம். வாருங்கள். அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என்பறியும் ஏதிலான் துப்பு என்று இந்த பகை மாட்சி அதிகாரத்தின் 862வது குறளிலே திருவள்ளுவர் நமக்கு என்ன சொல்லுகின்றார் என்றால், அன்பிலன் என்றால் அன்பு இல்லாதவன், பிறர் மீது அன்பு வைக்காதவன், பிறரை மதிக்காதவன். ஆன்ற துணையிலன், ஆன்ற என்றால் பலம் பொருந்திய, வலிமையான, நம்பத்தகுந்த. துணையிலன் துணை இல்லாதவன், பக்கபலமாக தனக்கு உறவினர்களையோ சொந்தக்காரர்களையோ உறவினர்களையோ நண்பர்களையோ கூட இல்லாதவன், தனித்து விடப்பட்டவன் சொல்லலாம். தான் துவ்வான் என்றால், துவ்வான் என்றால் வறுமை, வறுமையில் இருப்பவன், கையிலே பொருள் இல்லாதவன். இப்படிப்பட்டவன் என் புரியும் என்றால் என்ன செய்ய முடியும், எவ்வாறு களைவான், எதை களைவான், எதை புறந்தள்ளுவான் என்றால் ஏதிலான் துப்பு, எதிராளினுடைய பகையை அன்பு இல்லாதவன், துணை இல்லாதவன், பணம் இல்லாதவன், இப்படிப்பட்டவன் தன்னுடைய எதிரியை எப்படி வீழ்த்துவான் என்று வள்ளுவர் நம் முன்னே இந்த கேள்வியை வைக்கின்றார்.
அப்போ வாழ்க்கையில் நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால், செய்கின்ற காரியங்களில் நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால், அல்லது ஒரு பணியை செய்கின்ற பொழுது நமக்கு பக்கபலமாக இருக்க மக்கள் வேண்டும் என்று சொன்னால், அதில் வருகின்ற இடைஞ்சல்களை விளக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு தேவை சக மனித உறவு சீர். சீரான மனிதர் உறவு இருக்கும் பொழுதுதான் நம்மால் வாழ்க்கையில் ஜெயிப்பது எளிது என்று வள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். தமிழில் பழமொழி உண்டு, ஜனபலம் மனபலம் என்று சொல்வார்கள். ஆதரவாக, உறுதுணையாக, பக்கபலமாக நமக்கு மக்கள் இருக்கின்ற பொழுது வாழ்க்கையில் வருகின்ற சங்கடங்களை நாம் சந்தித்து எதிர்கொண்டு கடந்து சென்று மீண்டும் நிம்மதிக்கு அல்லது வெற்றிக்கு வருவது எளிது என்பதுதான் வாழ்க்கை நமக்கு சொல்லுகின்ற நிதர்சனம் உண்மை. தனிமரம் தோப்பாகாது என்ற பழமொழி. அப்போ எந்த ஒரு உயர்ந்த சாதனையாளராக இருந்தாலும் கூட, செல்வ செழிப்பிலே பணக்காரனாக ஒருத்தன் இருந்தால் கூட, முதலிலே நான் தான் முதல் பணக்காரன் என்று சொன்னால் கூட, அத்தகைய நபருக்கும் கூட பக்கபலமாக துணையாக ஆட்கள் இருக்கின்ற பொழுதுதான் நிம்மதியாக வாழ முடிகிறது. வெறும் பணத்தை மட்டும் வைத்துக் கொண்டிருப்பவனுக்கு கூட பணியாட்கள் இல்லை என்றால், நம்ப தகுந்த பணியாட்கள் இல்லை என்றால், உதவி செய்வதற்கு ஆட்கள் இல்லை என்றால், தனித்து விடப்பட்ட அவன் சோர்ந்து போய்விடுவான், துவண்டு விடுவான், தோற்று விடுவான் வாழ்க்கையிலே. அப்போது பிறரோடு இணக்கமாக இருக்க வேண்டியது இயல்பான ஒரு விஷயம் என்பதை வள்ளுவர் இங்கே வலியுறுத்துகின்றார். அப்படித்தான் வாழ்க்கையின் போக்கிலே நாம் பழகுகின்ற பொழுது இணக்கமாக சில பேர் இருப்பார்கள், திடீர்னு பிணக்கமாக மாறுவார்கள், எதிர்பாராத சூழலிலே நமக்கு சங்கடங்கள் வரும். இப்படிப்பட்ட சூழலிலே நமக்கு அந்த சங்கடங்களை கடந்து செல்ல வேண்டும் என்றால் நாம் பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய ஒன்று என்ன என்று சொன்னால், இப்போது நாம் வசிக்கின்ற பொழுது எல்லோரிடமும் நம் தொடர்பில் இருக்கின்ற எல்லோரிடமும் நாம் இணக்கமாக இருக்க வேண்டும் என்றால் சகஜமாக பழக வேண்டும். அவர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களோடு சண்டை சச்சரவு இல்லாமல் அன்பு செலுத்தி மரியாதை செலுத்தி அவர்கள் மனம் கவர்ந்து நமக்கு ஆதரவாக அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, கையிலே முடிந்த அளவு பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடாது. வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் பணம் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால்தான் வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க முடியும் என்பதை சொல்லுகின்றார். நடைமுறை இயல்பு தானே. அதாவது பிறக்கின்ற பொழுது மனிதன் சார்ந்து இருப்பான், பெற்றோர்களை சார்ந்து இருப்பான். சார்பு நிலை அது, அது டிபெண்டன்சி பீரியட் சொல்லலாம். பின் படித்து முடித்த பின்னே வேலைக்கு என்று சொல்லுகின்ற பொழுது இண்டிபெண்ட் என்று சொல்வான், நான் தனித்து இருக்கின்றேன் சொல்வான். அதுவரை இருந்த சார்பு நிலை கடந்து என்னால் சொந்தமாக சம்பாதித்து எனக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்கிற நிலை மனிதனுக்கு வருகின்ற பொழுது அவன் உள்ளே ஒரு துணிச்சல் வரும், ஒரு புது தெம்பு வரும். ஆனால் அது தற்காலிகம்தான். அந்த தனித்து விடப்பட்ட ஒருவன் தனித்திருக்கின்ற ஒருவன், இண்டிபெண்டாக இருக்கின்ற ஒருவன் மீண்டும் வாழ்க்கையில் தொடர்ந்து ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் பரஸ்பர சார்பு நிலை வருகின்ற பொழுதுதான் அவனால் தொடர்ந்து ஜெயிக்க முடிகிறது. அதாவது இன்டர் டிபெண்டன்சி என்று சொல்வார்கள். இதுக்கு டிபெண்டன்சி கண்டினியூ என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். டிபெண்டன்சி, இண்டிபெண்டன்சி, இன்டர்டிபெண்டன்சி. இந்த பரஸ்பர சார்பு நிலை இருக்கின்ற பொழுதுதான் மனிதனால் வாழ்க்கையில் சாதிக்க முடிகின்றது. ஏனென்றால் தனியாக ஒருவன் சாதித்தான் என்றால் வாழ்க்கையிலே அது மிக மிக அரிது. தனியாக எப்போது சாதிக்க முடியும் என்று சொன்னால் ஏகாந்தத்திலே, தியானத்திலே அகமுகமாக பயணித்து அங்கே தியானத்திலே ஆழ்ந்து போகின்ற பொழுது வேண்டாம் ஒரு மனிதனால் ஜெயிக்க முடியும். அதற்கு கூட மனிதனுக்கு புறத்திலே அமைதி தேவைப்படுகின்றது, புறச்சூழல் ஆதரவாக இருக்க வேண்டியிருக்கின்றது. மீண்டும் அந்த உயர் தெய்வ சக்தியினுடைய அனுகிரகம் இருக்கின்ற பொழுதுதான் ஒரு மனிதன் தன்னை அறிகின்றான். மற்றபடி சமுதாயத்தில் வாழுகின்ற பொழுது பிறரோடு சார்புடையவராக சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் இருக்கின்ற காரணத்தினாலே தான் வள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார், நீ பகைவரை வெல்ல வேண்டும் என்றால் அன்புடையனாக இருக்க வேண்டும், வலிமையான துணை உனக்கு வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அது மனைவி ரூபத்தில் இருக்கலாம், கணவன் ரூபத்தில் இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்கள் ரூபத்தில் இருக்கலாம், சகோதர ரூபத்தில் இருக்கலாம். கையிலே பணம் இருக்க வேண்டும். இப்படி இருந்து விட்டால் உன்னால் எதிரியை வீழ்த்துவது மிக மிக எளிது என்று வலியுறுத்துகின்றார். அவ்வகையிலே நாம் உறவினுடைய வலிமையை உணர்ந்து அன்பாகவும் இனிமையாகவும் ஆதரவாகவும் பழகுவோம். நம்மோடு வலிமையாக கூட வைத்துக் கொள்வோம், பொருள் சேர்த்துக் கொள்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். அதற்கு Thirukural வழிகாட்டுகின்றது. தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.